என்னினியா உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொருளை நீங்கள் இதுக்கு முதல் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இது இங்கே இல்லை. இது இருக்கக்கூடிய ஒரே இடம் வந்து பார்த்தீங்கன்னா D K Karthik fashion world. இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரந்தன் முல்லைத்தீவு, பரந்தன் முல்லைத்தீவு ரோட்டில் வந்து சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை கண்டாவளை என்று சொல்லக்கூடிய அந்த எம்ஓச் ஆஃபீஸ், அதுக்கு நேராக முன்னால் தர்மபுரம் ஹாஸ்பிட்டல் கடந்து வர அந்த ரோட்டு கரையோடைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் D K Karthik fashion வேர்ல்டுன்னு சொல்லி பச்சை எல்இடி லைட்டில் வந்து ரன் ஆகி கொண்டிருக்கும். இதுதான் எங்கட கடை. இங்கே வந்து மலிவு விலையில் வந்து நீங்கள் உடுப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மலிவு விலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தடவை கடைக்கு வந்து பார்க்கல மட்டும்தான் ஓ மலிவா இல்லையா என்ன மாதிரி. இப்போ நிறைய கடையில் போய் நீங்கள் வேண்டுவீங்க. அப்போ நாங்கள் என்ன மாதிரி ஒரு எந்த பேரில் நடத்துகிற கடை மனச்சாட்சியின்படி மக்களுக்கு பொருட்களை வழங்கணும் அப்படின்றதால கொடுத்துட்டு இருக்கிறேன். இது என்ன பொருள் அப்படின்றத வந்து நாங்கள் ஒருக்கா உள்ளுக்கு போய் இதை கரண்டில் வந்து கொழுவி உங்களுக்கு வந்து இது என்னத்துக்கு என்னத்துக்கு பயன்படுத்துறது, இது என்னென்ன தேவைகளுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். வாங்க முதல் கடைக்குள்ளே வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பிள்ளைகளுக்குரிய வண்டில், இந்த வண்டில் வந்து இருக்குது. அதே மாதிரி பொம்மை ஐட்டம், கிஃப்ட் பண்ணுறதுக்குரிய பொம்மை ஐட்டம், பெரிய பொம்மையிலேருந்து சிறிய பொம்மை வரைக்குமே எல்லா பொம்மையுமே வந்து எடுக்கலாம். இது சிறுவர்களுக்கான போக்கர். எம்ஓஜ் ஆஃபீஸ் முன்னால் என்றபடியாக குழந்தை பிள்ளைகளுக்குரிய பொருட்கள் இங்கே வந்து பிள்ளைப்பரு சாமானு சொல்லுவோம், அதாவது ப்ரெக்னென்ட் லேடிக்குரிய சகல பொருட்களையுமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரிங்க் பாட்டில், பள்ளி ஸ்கூலுக்கு கொண்டு போகிற தண்ணி போத்தல் புது புது டிசைன்ஸில் என்னென்னலாம் கடைசியாக வந்ததோ, இப்போ எலக்ட்ரிக்கில் வந்த சுடுதண்ணி போத்தல் அதிலேருந்து எல்லாமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிஃப்ட் பண்ணக்கூடிய பொம்மைகள், அதே மாதிரி இது வோக்கர் சிஸ்டம். இந்த வோக்கர் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வைப்ரேட் இருக்குது. இப்போ ஒரு குழந்தைய நாங்கள் இதில் போட்டுட்டு இந்த வைப்ரேட்டை ஒன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து அந்த தங்களை வந்து கையில் வச்சு ஆட்டி கொண்டிருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும் அதில் வந்து. அப்போ அதால் வந்து தாயாக்கள் தங்களோட வேலையை வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இதில் வந்து வச்சு போட்டு இப்போ கடைசியாக வந்த அப்டேட்டுகள் என்ன என்ன என்னென்ன எல்லாம் புதுசாக வருதோ அதுகளை அடிக்க ஒருக்கா நாங்கள் கிழமைக்கு ஒருக்கா மாதத்தில் ஒருக்கா அப்டேட் கொடுத்து கொண்டே இருப்போம். அந்த மாதிரி அந்த வகையில் இதை வந்து இப்போ அறிமுகம் செய்கிறேன். இதோட விலை வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கள்கிட்ட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சார்ஜரும் இந்த பொருளையும் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம் தம்பி என்ற ஆர்வம் உங்கள்கிட்ட இருக்கும். வாங்க கடைசியாக கொண்டு போய் உங்களுக்கு கரண்டில் ஒருக்கா கொழுவி காட்டுறேன். அதே மாதிரி இப்போ இது வந்திருக்கிற சாமான்கள் எல்லாமே குழந்தை பிள்ளைகளுக்குரியது. இந்த குழந்தை பிள்ளைகளை படுக்க பண்ணுற அதே மாதிரி இது வந்து ஏறி இருக்கக்கூடிய பொம்மை, ஒரு ஹெவியான பொம்மை, எந்த ஒரு கட்டத்துலையுமே உடையாது. இதுக்கு காற்று நிரப்பி வச்சு விட்ட அந்த பொம்மை ஐட்டம்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் குழந்தை பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு பொருட்கள் விளையாட்டு பொருட்கள் நெருப்பு விலையில் போகிறது. இப்போ இந்த பிள்ளைகளுக்கு மூன்று பிள்ளைகளுக்கு வேண்டி இருக்கிறேன். அப்போ எனக்கு தெரியும் என்னென்ன விலையில் வந்து போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. ஆனால் விளையாட்டு பொருள்ன்றது ஒரு தடவை ரெண்டு தடவை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எறிகிறது. இப்போ அதை பெரிய அளவில் பணம் கொடுத்து வேண்டியலாது, ஒரு நியாயமான விலையில் எங்கள்கிட்ட நீங்கள் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி கவரிங், கவரிங்கு வந்து மெயினாக வந்து கவரிங் நகைகள் அதை வந்து இங்கே வந்து டிசைன் டிசைனாக முழுக்க முழுக்க இங்கே உள்ள ஆட்களை எல்லாம் தெரிவு செய்து தங்களுக்கு பிடிச்சதை தெரிவு செய்து வச்சிருக்கணும். கட்ட கட்டாயம் அது உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவரிங் ஐட்டம்.
க்ரீம் ஐட்டம், என்னென்ன க்ரீம் வேணுமோ க்ரீம் ஐட்டம், அதே மாதிரி லேட்டஸ்ட் என்னென்ன மாடல் சட்டைகள் வேணுமோ அதுவும் வந்து நீங்கள் வந்து நேராக கடையில், அதான் நான் சொன்னேன், கடையில் வந்து பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இந்த கடையில் என்ன விலைக்கு நீங்கள் என்ன மாதிரி நியாயமான விலையில் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு வந்து போனாக்களும் கட்டாயம் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரைட், காட்டுங்க என்னென்ன லேட்டஸ்ட்டில் எங்கள்கிட்ட உடுப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளலாமா? இந்த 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 பாருங்கள், ஒவ்வொரு மாடலில் உங்கள்கிட்ட இருக்கிற மாடல் கலர் வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது. இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி கொண்டு இருக்கிறோம் அந்த பொருட்களை. இப்போ வியாபாரத்துக்காக எடுத்து போட்டு காட்டினது அப்படியே வந்து இருக்குது. இருக்கிற மாடல்களை காட்டுங்க, சட்டையிற மாடல்களை. யா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாடலில் எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நியாயமான விலையில், பிரதானம் வந்து நியாயமான விலையில் வந்து பெ பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி டெனிம் ஸ்கர்ட், டெனிம் ஸ்கர்ட் வந்து இதில் இருக்குது. இந்த ஸ்கர்ட்டையும் எடுத்து காட்டுங்க. ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு பேட்டர்னில் வந்து இந்த சட்டை ஐட்டங்கள் வந்து இருக்குது. இதில் ஒவ்வொரு கலரில் இருக்குது. சாரி ஐட்டம், சாரி மலிவில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குது மயூரி?
எல்லா மாடல் கவுனும் வந்துருக்கு.
எல்லா மாடல் கவனும் வந்திருக்குது.
பெகி ஜீன்ஸ், என்ன ஜீன்ஸ்?
ஆ ஓ பெஹி ஜீன்ஸ் அதுகளை காட்டணும் சட்டு சட்டண்டு. ஆ அந்த பார்த்தீங்களா மாடல் பாவாடை ஸ்கர்ட் எங்கே பெஹி ஜீன்ஸ், பெஹி ஜீன்ஸுங்க, பெஹி பெஹி ஜீன்ஸ்ன்றாங்க.
பெகி ஜீன்ஸ் காட்டுங்க.
ஆ இதுதான் அந்த பெஹி ஜீன்ஸ். இப்போ லேட்டஸ்ட்டாக போய் கொண்டிருக்கிறதோ இல்லை இது ஏற்கனவே லேட்டஸ்ட்டில் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதா?
லேட்டஸ்டாக போய்க்கு
லேட்டஸ்ட்டாக போய் கொண்டிருக்கிறது. அப்போ எங்களுக்கு வந்து எங்களுடைய ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட ஆக்களுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து இறக்கு இறக்கி இறக்கி செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயும் இருக்குது மாடல் ஒவ்வொரு லேட்டஸ்ட் விலைக்கேற்ற மாதிரி. இப்போ சிலதுகள் வந்து மெட்டீரியல் தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலை உயர்ந்ததும் இருக்குது, விலை குறைஞ்சதும் இருக்குது. உங்களுக்கு எந்த தரத்தில் தேவையோ அதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்தா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மாடல்களை வந்து பார்த்து கொண்டே இருக்க முடியும். பரந்தன் முல்லைத்தீவு ரோட்டில் நீங்கள் பயணம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் ஒரு தடவை வந்து பாருங்கள், வந்து பார்த்து இதை பெற்றுக்கொள்ளலாம் பொருட்களை. அதே மாதிரி இந்த பொருளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு குறைந்த அளவில் தான் இருக்குது. என்னட்ட வந்து இருக்கிறது இப்போ ஒரு பத்து பொருட்கள்லாம் இருக்குது.
இந்த
ஸோ இந்த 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 விஷயத்தை நீ காட்டவே இல்லை தம்பின்னு சொல்லுவீங்க. இது வந்து இதுக்குள்ளே இப்போ க கரண்ட் போட்டு காட்ட இல்லாது, வெளியே போய் தான் ஒரு கரண்டில் போட போகிறோம். ஒரு கரண்டில் போட்டு காட்டுறேன் இது என்ன பொருள், என்னத்துக்காக செயல்படுதுண்டு.
இந்த டிஷர்ட்டை காட்டுங்க. பேபி டிஷர்ட் எல்லாம் நிறைய மாடல்ல வந்துருக்கு.
ஓ பெஹி டிஷர்ட் அப்படின்னு சொல்லி என்ன லேட்டஸ்ட் என்ன மாடலில் வேணும், கிஃப்ட் பண்ண போகிறீங்களா, ஒரு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை வேறு என்ன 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 எல்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது மட்டும் டோல்
அதே மாதிரி க்ரீம் ஃபேஷியலுக்குரிய அந்த முகத்தை அளவுபடுத்தி கொள்ளக்கூடிய சகல பொருட்களும் இருக்குது.
எல்லா சைஸ்லேயும் டோல் இருக்கு.
வேறு என்ன தேவை என்று சொன்னீங்கன்னா அதையும் உங்களுக்கு பெற்று தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடையில் இந்த சைட்டுக்கு வந்துட்டா குழந்தை பிள்ளைகளுக்குரிய புல்லா விளையாட்டு பொருட்கள்லாம் இந்த வண்டியில எல்லாம் பிள்ளைகள் வந்து ஏறி இருந்து ஓடுற வண்டில் விரும்பி விளையாடுவார்கள். அதே மாதிரி இதுக்குள்ள குழந்தைகளை கீழே விரித்து படுக்க போடுற சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த பாய், அதே மாதிரி பொம்மை ஐட்டங்கள். அதானே சொன்னேன், இந்த இந்த போத்தில் எல்லாம் இதுக்குள்ளே வந்து ஒன்று மூன்று போத்தல் வருமா இதுக்குள்ளே? ஓ, இதுக்குள்ளே வந்து மூன்று போட்டில் வரும். இந்த போத்தல் எல்லாம் இங்கே வந்து நீங்கள் தண்ணி போத்தல்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்தால் குழந்தைகளுக்குரிய, பெண்களுக்குரிய, சிறுவர்களுக்குரிய விளையாட்டு பொருட்கள் அப்படின்னு சொல்லி சகலதையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இடம் D K Karthik fashion world அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குழந்தைகளுக்குரியது. ப்ரெக்னென்ட் லேடிக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு ஒரு கூடை ஒன்று கொடுப்பாங்க. அந்த கூடைக்கு உள்ள என்னென்ன சாமான்கள் நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மின்பை வாழ சொல்லிவிடும். அவ்வளோ பொருட்களையுமே வச்சு எங்களோட இடத்துல முழுமையாக நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டு போகலாம். அங்கே போய் இங்கே போய் அங்கே தேடி இங்கே தேடி என்று பொருட்களை பெற்றுக்கொள்ள தேவையில்லை. எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இந்த D K Karthik fashion வேர்ல்டுன்றது வந்து இயங்கும். அதே மாதிரி எந்த பேரில் வந்து இயங்கி கொண்டிருக்கிறதால என்னை நம்பி வர்ற உறவுகள் இருப்பினும் பவைகளுக்கு ஒரு நியாயமான விலையில் கிடைக்கணும். அதே மாதிரி உங்களோட உறவுக்காரருக்கு வந்து வயதானவர்கள் இருக்கணும், அவைகளுக்கு இப்படி ஒரு பொல்லு வந்து வேண்டி கொடுக்கணும்னா அதையும் வந்து இப்போ பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் வந்து வந்திருக்குது. வேறு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லி ஓட பண்ணி பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இந்த பொருள் இந்த பொருளை தான் ஆரம்பத்தில் காட்டினா அந்த பொருள் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து காட்டலாம். இப்போ நீங்கள் ஒரு ரூமில் இருக்கிறீங்க, வெக்கையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த வெக்கையான இடத்தை கூல் பண்ணுறதுக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி அழகுபடுத்துறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்போ ஒரு கண்ணாடி குவளை இருக்குமா, அந்த இப்போ காற்றுல வந்து ஈரத்துல அளவு வந்து குறைஞ்சு கொண்டு போயக்குள்ள எங்களுக்கு வெக்க காலத்துல எல்லாம் இப்போ ஃபேனை போட்டால் பார்த்தீங்கன்னா ஃபேன் போட்டால் ஃபேன் ஓடுதா இல்லையாண்டே தெரியாது. என்னென்னா கடும் வெக்கையாக இருக்கும். அதுவே ஒரு குளக்கரையில் வந்து போய் நின்னீங்கன்னு சொன்னால் குள காற்று வரும், அந்த காற்று ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். காரணம் காற்றுல உள்ள ஈரப்பதம், காற்றுல வந்து ஈரம் இருக்கும். அந்த ஈரத்திர அளவு குறையக்குள்ள வெப்பத்திர அளவு கூடும். ஈரத்திர அளவும் வெப்பத்திர அளவும் ஓரளவு சமாந்தரமாக இருக்கு. காற்று வீசைக்குள்ள காற்று வந்து குளிர்மையாக வந்து காணப்படும், அந்த சூழல் வந்து குளிர்ச்சியாக காணப்படும். அது மாதிரி ஒரு ஈரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த கருவி. இப்போ வந்து இந்த கருவி எப்படி செயல்படும் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். இதை நாங்கள் பிளக்க கொழுவியாச்சு, கொழுவி இவரை வந்து இணைக்கிறோம். இது ரெண்டையுமே நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இதை தூக்கி ஒரு கண்ணாடி குவளை, இப்போ கண்ணாடி குவளை இருக்குது இல்லை வேறு எதுவும் இருக்குன்னு சொன்னால் அதில் நீங்கள் தூக்கி இப்படி போடுறீங்க. போட்டுட்டு இப்போ அந்த டிஷ்ஷில் போடுவோம். ரைட், இப்படி போட்டுட்டோம். இந்த டிஷ்ஷில் போட்டுட்டு இதை நாங்கள் இப்படி கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணி இதை ஆன் பண்ணி விட்டால் அதோட செயல்பாடு எப்படி இருக்குமென்னா இப்படி இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஃபேன் உண்டு அந்த ரூமில் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நீர் ஆவி இது வந்து கொதி கொதிக்காமல் நீர் ஆவியாக மாற்றுது. அதாவது வந்து இதை ஒரு கண்ணாடி குவளையில் வச்சுட்டு பார்க்கக்குள்ள மிக அழகாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுகளில் ஒரு மூன்று நாளை வந்து நாங்கள் போட்டு ஒரு தொட்டியில் செட்டப் பண்ணி விட்டால் இந்த நீராவியை வந்து உருவாக்கி கொண்டிருக்கும். இந்த நீராவி காற்றோட கலந்து உங்களுக்கு ஃபேனில் வந்து கிடைக்குமா இருந்தால் ஒரு குளிர்ந்த காற்றை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரிக்கான இது இருக்கும். இங்கே பாருங்க, இது சூடு இல்லை, தண்ணிக்குள்ளே கை வைக்கிறேன், ஆனால் ஆவி கிளம்பி கொண்டு இருக்குது. இதை ஈரத்தை வந்து உருவாக்குற ஒரு கருவி. இப்போ இதோட இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அதை வந்து DK karththik fashion வேர்ல்டில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரி புது புது பொருட்களை வந்து அறிமுகப்படுத்துவோம். அதோட தேவை இருப்பின் நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு ஒரு சூழலை வந்து உருவாக்கணும். ஒரு ரூமில் இவ்வளவு தான் குளிர் இருக்கணும், இவ்வளவு தான் வெப்பம் இருக்கணும்னா அதுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த ஈரப்பதம் இவ்வளவு சில இடங்கள்ல வந்து குளிர் ஈரத்தின் அளவு இவ்வளவு இருக்கணும்னு சொல்லி இருக்கும். அதுக்காக இந்த இதை வந்து பயன்படுத்துறது. அதே மாதிரி அழகுபடுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி நிறைய சிஸ்டத்துக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். இப்போ கலர் கலர் லைட் வந்து பாருங்க, டைமிங்கில் வந்து ஓட்டோவாகவே மாறிக்கொண்டு இருக்குது. இதுவே ஒரு கண்ணாடி குவளையில வச்சு இது ஒரு தண்ணீர் அளவை கொஞ்சம் கூட வச்சா இந்த பெரிய குமிழ்கள் வந்து வராது, ஆவி அழகாக வந்து கிளம்பி கொண்டிருக்கும். நான் இப்போ ஒரு சும்மா ஒரு டிஷ்ஷில் உங்களுக்கு வந்து போட்டு காட்டியிருக்கிறேன் தண்ணியில். அப்போ அதுவே இந்த அளவுள்ள கோப்பையில் போடுறோம் பாருங்க. அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து இதை இதில் போடுறோம். இதில் போட இங்கே இப்படி நீராவியை வந்து உருவாக்கி கொண்டு இருக்கும் தொடர்ச்சியாக. இந்த நீராவியை உருவாக்குற கருவியை வந்து பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள் DK karththik fashion வேர்ல்டுக்கு வந்துருங்க. வந்தால் சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு புது பொருளில் உங்களோட சந்திக்கும் வர விடைபெறுவது உங்கள் DK karththik. DK karththik என்ற சைட்டை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.